திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. ஜீவசமாதியில் நெல்லுக்குள் அமர்ந்த லிங்கம். இதுவரை யாரும் காணாத பதிவு நேரடி காட்சிகளாக. பரிகாரம் இல்லாமல் பலன்களை அள்ளித்தரும் அற்புத ஜீவசமாதி.
வாழ்க்கையில் எதுக்குமே பிரயோஜனப்படாது, வெற்றியே அடைய முடியாத ஒரு நபராக இருந்தேன். தாத்தா கிட்ட வந்து தான் வந்து எல்லாமே கிடச்சிது.
கோவில்களுக்குச் செல்வதை விட ஜீவசமாதிகளுக்குச் செல்வதால் நன்மைகள் கோடி என்று நாம் பலமுறை வலியுறுத்திச் சொல்லி வருகிறோம். ஆனாலும் பலர் நம்புவதில்லை. உள்நோக்கத்துடன் அது நடந்தது இது நடந்தது எனச் சொல்ல வைக்கிறார்களோ என்ற சந்தேகம் சிலருக்கு இருக்கிறது. அதனால்தான் நாம் தொடர்ச்சியாக ஜீவசமாதிகளுக்குச் சென்று பலனடைந்தவர்களை நேரில் சந்தித்து அவர்களின் அனுபவத்தை கேட்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் சென்ற இடம் சென்னை கிண்டியில் இருக்கும் சாங்கு siddhar ஜீவசமாதிக்கு. இந்த ஜீவசமாதியின் வரலாறு பற்றி நாம் ஏற்கனவே Pranavam தொலைக்காட்சியில் பதிவு செய்திருக்கிறோம். மறுபடியும் நாம் சாங்கு siddhar ஜீவசமாதிக்குச் சென்றதற்கு காரணம் இருக்கிறது. நம் jeevaamirtham அறக்கட்டளையின் சார்பாக ஞானமலையாம் பழனியம்பதியில் பழனி புறவழிச்சாலை மருத்துவ நகர் புதிய போக்குவரத்து அலுவலகம் அருகில் திருவருட்கொண்டுள்ள அருட்திரு பட்டணம் மாரிமுத்து சாமிகளின் நிர்விகற்ப ஜீவசமாதியில் முகப்பு மண்டபத் திருப்பணியும் மற்றும் சிற்பப் பணியும் நடந்து வருகிறது.
இந்த அருட்பணிகள் நடந்து வரும் தருணத்திலே சென்னை சாங்கு சித்தரின் நிர்விகற்ப ஜீவசமாதிக்கு கற்கோவில் பணிக்காக jeevaamirtham அறக்கட்டளை சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது.
ஐயா கோ திருமுருகன் அவர்கள் ஐந்து லட்சம் கான காசோலையை வழங்குகிறார்கள். சாங்கு siddhar, இது தர்மமிகு சென்னையில் சாங்கு siddhar அந்த ஜீவசமாதியிலிருந்து வந்திருக்காங்க. அதை மேம்பாட்டு நிதிக்காக நம்ம அறக்கட்டளை சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய்.
டிசம்பர் இரண்டாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் சாங்கு siddhar ஆலயத்திற்கு அன்பர்கள் வந்துவிட்டார்கள். தொடர்ச்சியாக நடந்த அபிஷேகங்களில் நம்மால் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் ஏழு மணிக்கெல்லாம் நாமும் அங்கே ஆஜராகியிருந்தோம். இன்னும் சிறிது நேரத்தில் சாங்கு சித்தரின் ஜீவசமாதியின் மேல் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் லிங்கத்தை அகற்றப் போகிறார்கள். ஆம், சாங்கு சித்தருக்கு புதிதாக ஆலயம் எழுப்பும் பணி தொடங்கிவிட்டது. பல ஆண்டுகளாக அன்பர்கள் செய்த முயற்சிக்கு மகான் சாங்கு siddhar அன்றைக்கு அனுமதி அளித்து விட்டார். அதனால்தான் சாங்கு siddhar ஜீவசமாதி பரபரப்பாக காணப்பட்டது. இந்த பரபரப்பில் நாம் முதலில் சந்தித்த நபர் மணிகண்டன். சில வருடங்களுக்கு முன்னர் மணிகண்டன் இங்கு வரும்போது அவரிடத்தில் இழப்பதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் இன்று அவரிடம் சிந்துவதற்கு கண்ணீர் இருக்கிறது. அந்த கண்ணீர் துளிகள் அனைத்தும் சாங்கு சித்தரின் அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கும்.
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு வரும்பொழுது ஒன்றுமே தெரியாத ஒரு, எதை செஞ்சாலுமே வெற்றி அடைய முடியலையே, ஒரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ஒவ்வொரு ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் கொடுக்குற ஒரு ஆஃபீஸ் பாயாக தான் நான் இருந்தேன். இன்றைக்கி வேர்ல்டு ஃபோர்த் லார்ஜஸ்ட் ஐடி கம்பெனியில் ஒரு எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். இது எல்லாமே கொடுத்த ஒரே ஒரு மகான் தாத்தா தான். கருணை கடல். அதாவது ஏழை எளிய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடுக்குற மாதிரி ஒரு அன்பும் கருணையும் வேறு யாரும் கொடுக்க முடியாது. கண் கூட பார்த்த விஷயங்கள் எதுக்குமே வந்து நம்ம வாழ்க்கைக்கு வழி இல்லையே, என்ன தான் பண்ணுறதுன்னு நிறைய காலங்கள் வந்து இந்த இடத்துல வந்து அந்த முனைக்கு தாத்தாவோட என்ட்ரன்ஸுக்கு வரும்போதே அந்த சிந்தனைகள் அப்படியே கரையும், அந்த சிந்தனைகள் அப்படியே மறையும் கரையும். அமைதியாக வந்து உக்காந்தா உள்ள ஒரு சிந்தனையும் வராது. நமக்கு வந்து ஒரு மூதாதையர் கூட இருந்தாருன்னா, ஒரு கொள்ளு தாத்தா கூட இருந்தாருன்னா, எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் எந்த வழி தெரியலனாலும் இருந்தாலும் நான் இருக்கேன் கவலைப்படாத, இப்படி பண்ணு, இதை செய், இப்படி வா, இப்படி போன்னு சொல்லி நம்மளுக்கு வாழ்க்கையை வழிமுறை பண்ணுற மாதிரி இவரை மாதிரி ஒரு அன்பு கருணை யாரும் கிடையாது. எவ்வளோ தப்பு செஞ்சாலும் அவர் காலில் வந்து வந்துட்டா அந்த தப்பு அடுத்த வாட்டி நீங்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அரவணைப்பார். சித்தர்கள்னால் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும், பயமாக இருக்கணும், அப்படியே இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்க. இவர்கிட்டலாம் அப்படி மடியில் ஏறி உக்காந்துக்கலாம். அவ்வளோ ஒரு குழந்தை உள்ளம் கொண்ட ஒரு அன்பான அன்பில் தான் இவரை நம்ம வந்து குளிப்பாட்ட முடியும். நீங்கள் அன்பாகவும் இருந்து அரவணைப்பாகவும் இருந்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உங்களுக்கு அருளும் ஆசையும் அவ்வளோ கொடுப்பார்.
ஒரு அம்மா ஒரு பௌர்ணமி நாளில் இந்த பிரிட்ஜை விட்டு இறங்க போகும்போது உள்ள வாடான்னு ஒரு குரல் எனக்கு கேட்குது. அது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ யாரா நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தா திருப்பி பார்த்தா இந்த முனையில் வந்து ஒரு ஸ்டில் இருக்கும், இவர் போர்டு. ஓ, இவரை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே, ஆஃபீஸ் போயிடுவேன். திருப்பி ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு இந்த டவுனில் இறங்கும் போது உள்ளே வாடான்னு கூப்பிட்றோம். உள்ளே வரோம். உள்ளே வந்து காலை வச்சு இங்கே உட்காரோம். எங்கேருந்து தான் நம்மளுக்கு கண் மலங்க கண்ணீர் வருதுன்னே தெரில. அது நான் அது சொல்லும் போது இப்போ எனக்கு கண் கலங்கும். வாழ்க்கையில் எதுக்குமே பிரயோஜனப்படாது, வெற்றியே அடைய முடியாத ஒரு நபராக இருந்து தாத்தா கிட்ட வந்து தான் வந்து எல்லாமே கிடச்சிது.
ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இதே கிண்டி பகுதியில் அரங்கையர் குள்ளம்மாள் தம்பதிக்கு மகனாகப் பிறந்தவர்தான் சிவலிங்கம் என்ற பெயருடைய சாங்கு siddhar. இருபது வயதுக்குள் நூல்கள் அனைத்தையும் கற்றார். தத்துவ விசாரணைகளில் தொடர்ச்சியாக ஈடுபட்டார். சாமிகளின் மனம் ஆன்மீகத்தை நாடுவதை அறிந்த அவரது பெற்றோர் வேலாயி என்ற பெண்ணை சாமிகளுக்கு திருமணம் செய்து வைத்தனர். இதன் மூலம் இரண்டு பிள்ளைகளும் பிறந்தார்கள். பிறக்கும் மனிதர்கள் அனைவரும் இறப்பது இயற்கையின் செயல். ஆனால் இயற்கை மட்டும் எப்படி சாகாமல் இருந்து கொண்டே இருக்கிறது என்ற கேள்வி சாமிகளின் மனதில் பதிலை தேடிக்கொண்டே இருந்தது. அதற்கான பதிலை சாமிகள் சீக்கிரமே கண்டுபிடித்தார். உன்னுள் உத்தமனை காணுவதே சாகாக் கல்வி என்பதை உணர்ந்தார். அந்த உத்தமனை அவர் எப்படி கண்டார் என்பதற்கான பதில்தான் நிர்விகற்ப சமாதி முறையாகும். இந்த நிர்விகற்ப சமாதி முறைதான் சாங்கு siddhar இன்று வரை உயிருடன் இருப்பதாகச் சொல்லப்படுவதற்குப் பின்னால் இருக்கும் ரகசியமாகும். நிர்விகற்ப சமாதி என்பது என்ன? உலகம் முழுவதும் எத்தனையோ சமாதிகள் வணங்கப்பட்டு வந்தாலும் குறிப்பிட்ட மகான்களே இப்படி நிர்விகல்ப முறையில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர்தான் இந்த சாங்கு siddhar. நிர்விகல்ப நிர்விகல்ப சமாதி குறித்து பல்வேறு மகான்கள் குறிப்பு எழுதி வைத்திருக்கிறார்கள். அறிபவன் மற்றும் அறியப்படும் பொருள் போன்ற வேறுபாடுகள் அகன்று எந்த ஒன்று நிரந்தரமாக இருக்கிறதோ அதனுடன் ஒன்றி ஒடுங்கியுள்ள மனநிலைதான் நிர்விகல்ப சமாதி என்று பதஞ்சலி முனிவர் விளக்கியுள்ளார். இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணம், தியானம், சமாதி எனும் எட்டு படிகளை கடந்தால் மட்டுமே நிர்விகல்ப நிலையை அடைய முடியும் என்கிறார்கள். மேற்கண்ட எட்டையும் இடைவிடாது பயிற்சி செய்து நிர்விகல்ப முறையில் சமாதியானவர்தான் சாங்கு siddhar என்கிறார்கள். இந்த நிலையை எட்டியவர்கள் பல மணி நேரங்கள் அல்லது நாட்கள் கூட நிர்விகற்ப சமாதியில் இருக்க முடியும். இதில் உணர்வு நிரந்தரமாக உடல் உடலை விட்டு வெளியேறிவிடும் என்கிறார்கள். விவேகானந்தருக்கும் நிர்விகல்ப சமாதி கைகூடி இருக்கிறது. நிர்விகல்ப சமாதி நிலை வாய்த்தவர்களைச் சுற்றி எப்போதும் ஒளி இருந்து கொண்டே இருக்குமாம். சாங்கு siddhar ஒளியாயிருப்பதும் அதே நிலையில் அவர் அன்பர்களுக்குக் காட்சி கொடுப்பதும் இங்கே இயல்பான ஒன்று என்பதை நாம் மறுக்கவே முடியாது.
ஒரு சில மகான்கள் மட்டுமே அனுபவித்த அந்த நிர்விகல்ப சமாதியை சாங்கு சித்த சிவலிங்க சாமிகளும் உணர்ந்திருந்தார். அதனால்தான் சாங்கு சித்தர் ஜீவ சமாதியில் அன்று நாம் சந்தித்த இரண்டாவது நபர் ரமேஷ் மத்திய அரசுப் பணியில் இருக்கிறார். சாங்கு சித்தர் ஜீவ சமாதியில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு மலர் அலங்காரம் செய்ய ஆர்வத்துடன் முன்வருபவர். அவரது அனுபவத்தில் இன்றும் உயிருடன் இருக்கும் ஓர் மகான்தான் சாங்கு சித்தர்.
அலங்காரம் பண்ணும்போது நிறைய முறை ஒரு அனுபவம் நமக்கு கிடச்சிருக்கு. அலங்காரம் எப்படி பண்ணணும்னு அந்த டைமு நமக்கே ஒரு ஞானத்தை கொடுப்பார். வரும்போது நம்ம ஐடியா ஒன்று பண்ணி வருவோம், பண்ணும்போது ஒரு ஐடியாவில் பண்ணுவோம். கடைசியில் அந்த தலப்பா மாதிரி ஒன்று வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவேன். பூவால் சுற்றி தலப்பா மாதிரி வச்சோம்னா வச்சு கொஞ்ச நேரத்தில் தலப்பாயை கீழே தள்ளுவார். என்ன என்ன எதை உணர்த்துறாருன்னா தலைகணம் கூடாதுன்றதுக்காக. அப்போது சொல்லுவேன், தாத்தா உனக்கு அழகாக இருக்கும், அதால் இந்த தலப்பாயை வைக்கிறேன், ஏற்றுக்க தாத்தா அப்படின்னா ரொம்ப நேரம் ஸோ கெஞ்சணும். அதுக்கு கெஞ்சதுக்கு அப்புறம் ஏற்றுப்பார் அந்த தலப்பாயை. நீங்கள் அலங்காரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அலங்காரத்தில் தலப்பா போட்டி ராஜா அலங்காரம் பண்ணிடும். ஸோ அந்த அலங்காரம் பண்ணும்போதே உங்களுக்கு அந்த பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு லயமாயிடும்.
சாங்கு சித்தரின் நிர்விகல்ப சமாதி நிலையை ஒருமையின் நிலை, எல்லையற்ற பேரின்பம் அல்லது உண்மையான பரவசம் என விவரிக்கிறார்கள். ஆனால் இந்த சமாதி நிலையை ஆவணப்படுத்த முயன்று பலர் தோற்றுப் போயிருக்கிறார்கள். ஏனென்றால் இதனை மனதால் சித்தரிக்கவே முடியவில்லை. யோகத்தின் எட்டு நிலைகளை கடந்தால் மட்டுமே நிர்விகல்ப சமாதி கிடைக்கும் என்கிறார்கள். அப்படி கடந்தவர்தான் சாங்கு சித்தர். நானே கடவுள் என்ற நிலையை அடைவதே நிர்விகல்ப சமாதி நிலை என்று பதஞ்சலி யோகம் கூறுகிறது. இந்த நிலையை அடைந்தால் மரணத்தை வென்று என்றும் வாழும் சாகா நிலையை அடையலாம். இதைத்தான் சாகாக் கல்வி என்று சாங்கு சித்தரும் அழைத்தார். பல நூறு கோடி மனிதர்களில் ஒரு சிலர் மட்டுமே இந்த நிலையை அடைந்தவர்கள். இந்த நிர்விகல்ப சமாதி நிலையில் இருப்பவர்களின் மூச்சு நின்றுவிடும், உடல் இறுகிவிடும், பிணம் போன்ற நிலையை உடல் அடையும். ஆனால் உயிர் இருக்கும். நிர்விகல்ப சமாதியில் இருப்பவர்கள் நானே இறைவன் என்ற தெய்வீக நிலையில் இறைவனுடன் ஒன்றாகக் கலந்த அனுபவத்தில் உயர்ந்த விழிப்புணர்வு நிலையில் இருப்பார்கள். அவர்களது ஆத்மா மீண்டும் மறுபிறவி எடுக்காமல் பிறப்பு இறப்பு என்னும் சுழலில் இருந்து விடுபட்டு என்றும் வாழும் மரணமில்லா வாழ்வு வாழ்கிறார்கள். இதுவே மரணத்தை வெல்லும் வழி என்று யோக நூல்கள் கூறுகின்றன.
சாங்கு சித்தரும் அதையே கூறுகிறார். எல்லாவற்றிலும் அவர் இறைத்தன்மையையே பார்க்கிறார். அப்படி ஒரு நிலையில் அவர் பாவம் செய்தவராக இருந்தாலும் பாவங்கள் கரைந்து விடுகின்றன. அதன் பிறகு அவரால் பாவங்கள் செய்ய முடியாது. நற்காரியங்களை மட்டுமே அவரால் செய்ய முடியும். நிர்விகல்ப சமாதியை அடைந்தவரால் மற்றவர்களின் கர்மாக்களையும் கரைக்க முடியும்.
யாருக்குமே எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த வழி கிடைக்கலன்னு சரி, கண் கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்தால் இவர்கிட்ட வந்து இந்த திருநீரும் தண்ணியும் குடிச்சிக்கிட்டு போனவங்களுக்கு ஏகப்பட்ட மிராக்கள், எத்தனையோ மிராக்கள் நடந்துட்டு இருக்கு. என் வாழ்க்கையில் இன்னைக்கு பல பேர் பார்த்து கைகூட்டு கூப்பிடக்கூடிய அளவுக்கு, மதிக்கக்கூடிய அளவுக்கு நான் இருக்கிறேன்னா இவர் மட்டுமே அதுக்கு காரணம். இவர் மூலிமா இங்கேருந்து நம்ம வெளியில் போயிட்டு நிறைய மகான்கள் நம்மளுக்கு வாழ்ந்த சித்தர்கள், வாழ்ந்துட்டு இருக்கிற சித்தர்கள் கிடைக்கிறாங்க. ஒவ்வொரு வழிமுறைகளும் ஒவ்வொரு காலகட்டங்களையும் தாத்தா ஒருத்தர் நம்மளுக்கு காமிப்பார். ஐயா நம்ம ஒரு கேள்வியிலோடு இருப்போங்க ஐயா, இங்கே வந்துட்டு போவோம், புத்தகம் மூலியமாவோ இல்லை ஒரு நபர் மூலியமாவோ இல்லை யார் மூலியமாவோ நம்மளுக்கு அது பதில் கிடைக்கும். அந்த சமயத்தில் இவருடைய வெளிப்பாடு நம்மளுக்கு உள் உணர்வாக உள்ள உணரப்படும். இவர்கிட்ட வந்து வித்தைகள் படிக்கணும்னு அவசியமே இல்லை. இங்கே வந்தீங்கனாலே உங்களுக்கு வித்தைகள் தானாக கிடைக்கும், அறிவு தானாக கிடைக்கும். அதாவது மணற்கேணி மாதிரி சொரக்க சொரக்க வந்துக்கிட்டே இருக்கும். இவரை ஒரே ஒரு விஷயத்துல நீங்கள் வந்து இவரை பிடிச்சிக்கலாம், அன்பால் பிடிச்சிக்கலாம்.
கர்ம வினைகளை கரைக்கும் அற்புதமான மகான்தான் சாங்கு சித்த சிவலிங்க நாயனார். திறமையிருக்கும் பலர் முடங்கிக் கிடப்பதாக வருத்தப்படுவார்கள். அவர்கள் ஒருமுறை சாங்கு siddhar ஆலயத்திற்கு வந்தாலே தடைகள் அனைத்தும் உடைவதைக் காண்பார்கள். பழனிப்பட்டணம் மாரிமுத்து சாமிகள் ஜீவசமாதியும் நிர்விகற்ப ஜீவசமாதிதான். சாங்கு siddhar ஜீவசமாதி, வாலை மஸ்தான் ஜீவசமாதி, கண்ணப்ப சாமிகள் ஜீவசமாதி போன்றவை சென்னையில் இருக்கும் சக்தி வாய்ந்த நிர்விகற்ப ஜீவசமாதிகள் ஆகும். என்றும் தேகம் அழியாமல் இருக்கும் சாங்கு சித்தரின் நிர்விகற்ப ஜீவசமாதியை வணங்கினால் உங்களின் எல்லா பிரச்சனைகளும் தீரும். சாங்கு சித்தரை பறந்து வந்து காப்பாற்றும் siddhar என்றும் கூறுகிறார்கள்.
தாத்தா ரொம்ப எளிமை, எளிமையினோட எளிமை வந்து நான் அவ்வளோ ஒரு மிக சிறந்த எளிமை. ஆனால் அவர் காட்டின ரிசல்ட் இருக்கு பாருங்க, மிகப்பெரிய ரிசல்ட். ஒருத்தருக்கு வந்து எத்தனையோ கோடி லாஸ், வழி தெரியாமல் வந்து உக்காந்து எத்தனையோ நாள் அழறாங்க. அந்த நபருக்கு அடுத்த செகண்டே ஒரு ரெண்டு மூணு நாள் அவருடைய ப்ரா அந்த பிஸ்னஸ் விஷயம் வந்து ப்ராஃபிட் ஆகிறதுக்கு பெரிய விஷயம் அவர் பண்ணி கொடுக்குறாரு. இன்னொரு சாதாரண பாமரன், தள்ளு வண்டி நடத்துகிறவங்க, அவங்க வந்து குடும்பத்தோட, கணவன் மனைவி குழந்தை குடும்பத்தோட வந்து இங்கே உட்காந்து அழறாங்க. தாத்தா காமிக்கிறாரு, என்னம்மா சின்னவனே எங்களுக்கு வழியே இல்லை, நாளைக்கு எங்கள் சமய நாளைக்கு எங்கள் வியாபாரம் செய்வதுக்கு எங்களுக்கு பொருள் உதவி எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எதுவும் தெரியல. அப்போ ஒருத்தர் சொன்னார், இந்த siddhar கோயிலுக்கு போ, உனக்கு வழி கிடைக்கும். வந்தவங்களுக்கு வழி கிடைச்சி.
அதாவது எளிமையிலையும் எளிமையானவங்களுக்கு எளிமையாக அவங்க வாழ்க்கை முறைக்கு என்ன தேவையோ வழி காமிப்பார். கோடீஸ்வரனுக்கு அவனுக்கு அவன் வாழ்க்கை முறைக்கு தேவைக்கு வழி கொடுப்பார். ஏ கீழே இருக்கிறவனை மேலே ஏற்றுவார். இவர்கிட்ட ஸ்டே அண்ட் ஸ்டடி, பொறுமையாக அமர்ந்து பொறுமையாக கடந்து வந்து உங்களை ஒவ்வொரு படிநிலைகளாக உங்களுக்கு அறிவை கொடுப்பாருங்கய்யா, ஞானத்தை கொடுப்பாருங்கய்யா. இது வந்து எந்த ஒரு காற்றுலையோ எந்த ஒரு புயல்லையோ உங்களுடைய அறிவு செதறாது. எத்தனை பேர் வந்து உங்களை எந்த மழகுனாலும் உங்கள் அதி அறிவு செதறாது. இவர் நான் இவருடைய ஐயாவுடைய கான்செப்டே உனக்குள்ள உத்தமனை பார்க்க சொல்கிறார். அப்போது உங்களை நீங்கள் வளர்த்துக்கணுன்னா உங்களுடைய அறிவு ஞானமும் உங்கள் ஆன்மா வளரணும். ஆன்மா வளர வளர அவருடைய அறிவு ஞானம் கருங் க கருணை நம்மக்கிட்ட வரும். நம்ம சித்தம் தெளியும். இந்த இடத்துல நடக்கிற ஒரே விஷயம் என்ன வணங்கோ உன்ன வணங்கோன்னு அவர் உள்ளவே சொல்லலை. உங்கள் நம்ம நம்ம எல்லாருக்குள்ளேயும் உத்தமம் இருக்கிறார். அவர் தான் ஆத்ம பெருஞ்சோதியாக இருக்கிறார். அவரை அவரை வழிபட சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். அமைதியாக இங்கே உட்காந்தாலே உங்கள் வாழ்க்கைக்கு எல்லாத்துக்குமே வழி கிடைக்குங்க. புள்ள பெறாதவங்களுக்கு புள்ள பிறந்திருக்கு. பத்து வருஷம் கஷ்டமாகி வாழ்க்கையில் முன்னேற முடியாதவங்களுக்கு முன்னேறி இருக்காங்க. திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாயிருக்கு. இவர் நடத்தின மகிழ்ச்சி நிகழ்ச்சியெல்லாம் சொல்ல போனால் ஐயா, வெள்ளைக்காரன் வந்து சாதாரணமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்க மாட்டாங்கய்யா. எந்த ஒரு விஷயத்தையுமே அவன் வந்து எவிடன்ஸ் ப்ரூஃப் குவாலிட்டி அண்ட் ரிசர்ச்சோட தான் ஏற்றுப்பான். இந்த எவிடன்ஸ் ப்ரூஃப் குவாலிட்டி ரிசர்ச் இல்லாமல் அவன் எதையுமே ஏற்ற மாட்டான். அப்படிப்பட்டவன் கசட்டில் ஏற்றுறான்னா இவர் எவ்வளோ ஒரு மகிமையானவர்.
வழிதறியாமல் வினை புரியாமல் அலையும் பலரை வாழ வைக்கும் மகான் இவர். சிம்சன் துரையின் மனைவி லண்டனில் பிரசவ வலியால் துடித்துக் கொண்டிருந்தபோது இங்கிருந்து பறந்து சென்று வைத்தியம் பார்த்தவர். சிம்சன் துரைக்கு சமையல் செய்து கொடுப்பவராக இருந்த சாங்கு siddhar எண்ணற்ற சாதனைகளைப் புரிந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் நிர்விகற்ப முறையில் சமாதியானவர் இவர். அதனால்தான் இன்று வரை தேகம் மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சாங்கு siddhar ஜீவ சமாதியாகி நூற்றி இருபத்தி மூன்று வருடங்கள் கடந்துவிட்டன. ஐயாவின் ஜீவசமாதியை புனரமைக்க வேண்டும் என நீண்டகாலமாக அன்பர்கள் கேட்டும் ஐயாவின் அனுமதி தற்போதுதான் கிடைத்திருக்கிறது. இதைத் தொடர்ந்துதான் சமாதியில் இருக்கும் நந்தி, லிங்கம் ஆகியவற்றை வெளியில் எடுத்து நெல்லுக்குள் வைப்பதற்கு முடிவு செய்யப்பட்டது. அதன்படி முதலில் நந்தியானது எடுக்கப்பட்டது. பின்னர் லிங்கமும் சமாதியிலிருந்து எடுக்கப்பட்டது. இதோ அந்த காட்சிகளை அன்பர்களும் காணலாம்.
சிலையை எடுக்கும்போது நம்மளுடைய பணி இருக்கணுமேனு உள்ளே போகும்போது ஒரே கன கன கனன்னு ஒரு ஃபீல் தெரியுது. நிறைய பேர் சொன்னாங்க, கையில் காலில் அடிச்சுக்க போகிறீங்க வானான்னாங்க. அதெல்லாம் ஒன்றே ஆகாது, தைரியமாக இருங்க, அவர் செஞ்சு கொடுக்க போகிறாரு, நம்ம செய்யலைன்னா யார் செய்வாங்க? ஸோ அதனால் அவர் மேலே உள்ள பக்தியில் மூழ்கிறதுனால அவர் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி நமக்கு நல்லா தோணும். தாத்தா கோயில் சுற்றி வந்தால் மனம் மகிழ்வாக மாறும், அவர் கருணையிலே அருள் புரிந்தால் வாழ்வு சிறப்பாக மாறும். பக்கத்தான் தாத்தா அருமையாக இருப்பாரு, பக்தியோடு இங்கு வந்தா கருணை மழை பொழிவாரு. தாத்தா கோயில் சுற்றி வந்தால் மனம் மகிழ்வாக மாறும்.
சாங்கு siddhar ஆலய புனரமைப்பு பணிகள் கடந்த டிசம்பர் இரண்டாம் தேதி தொடங்கிவிட்டன. ஆலயம் எப்படி இருக்கும் என்று நமக்கு சில புகைப்படங்களை காட்டினார்கள். அன்பர்கள் திருப்பணியில் பங்கேற்க விரும்பினால் ஆலய நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம்.
சாங்கு siddhar சிவலிங்க நாயனுடைய திருப்பணி என்று பொருள் உதவி செய்யும் பக்த கோடிகளுக்கும் siddhar வழி நடக்கும் அனைவருக்கும் அவங்களுடைய முடிந்த பொருள் உதவியோ காசோலையாகவோ கல், மணல், சிமெண்ட்டு இந்த மாதிரி போன்ற கைகளை நீங்கள் அன்பளிப்பு கொடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திருவொற்றியூர் பட்டினத்தார் ஆலயத்திலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் வாலை மஸ்தான் பாபாவின் நிர்விகற்ப ஜீவசமாதி அமைந்துள்ளது. இவர்தான் பல மகான்களுக்கு நிர்விகற்ப சமாதி முறையை போதித்தவர். மிகவும் சக்தி வாய்ந்த ஜீவசமாதி வாலை மஸ்தானின் ஜீவசமாதி. ஆனால் வெளி உலகம் பிரபலங்கள் தரிசிக்கும் சமாதியை மட்டுமே நோக்கிப் பயணிக்கிறது. வாலை மஸ்தானிடம் சங்கிலிசாமி, சாங்கு சித்த சிவலிங்க நாயனார், நிர்வாண தேசிகர் ஆகியோர் நேரடியாக ஞானம் பெற்று நிர்விகற்ப சமாதியானார்கள். அந்த வழியில் சாங்கு சிவலிங்க siddhar உருவாக்கிய மகான்களும் ஏராளம். மகான்களை உருவாக்கிய சாங்கு சித்தரின் நிர்விகற்ப ஜீவசமாதியை நாமும் தரிசிப்போம். சாங்கு சித்தரின் ஜீவசமாதியானது கிண்டி தொழிற்பேட்டையில் எம் கே என் சாலையில் இருக்கிறது. அனைவரும் சென்று தரிசித்து அருளாசிகளைப் பெறுவோம்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும். மானிட தேகம் எடுத்து வந்த ஒவ்வொரு மனிதர்களும் படிக்க வேண்டிய ஒரு வாழ்வியல் இலக்கிய நூலாக இதை பார்க்கிறேன். இதை அனைவரும் படிக்க வேண்டிய நூல். ஜீவாமிர்தம் வந்தது, பிறகு ஞான அமிர்தம், பிறகு குறள் அமிர்தம். இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம். உங்கள் எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய நூல் இது. உயிர்குலம் உய்ய வேண்டி வந்த நூல். இதை அனைவரும் படித்து மற்றவர்களையும் படிக்க வைக்க தூண்டுங்கள்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.